முன்னேற்ற கழகத்தின் திண்டுக்கல் கிழக்கு மற்றும் மேற்கு மாவட்ட கழகங்களைச் சேர்ந்த 7 சட்டமன்ற தொகுதிகளின் நிர்வாகிகள், பூத் பொறுப்பாளர்கள், தேர்தல் பொறுப்பாளர்கள், செயல் வீரர்கள், வீராங்கனைகள் ஆலோசனை கூட்டத்திற்கு தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கின்ற எனது அன்பு சகோதரர் திண்டுக்கல் மாவட்டத்தின் பொறுப்பாளர், திண்டுக்கல் மேற்கு மாவட்ட கழக செயலாளர் அன்பு சகோதரர் KP Nallasamy அவர்களே, வரவேற்புரை ஆற்றிய திண்டுக்கல் கிழக்கு மாவட்ட கழக செயலாளர், இதே தெய்வம் அம்மா தொழிற்சங்க பேரவையின் செயலாளர் அன்பு சகோதரர் ஆர் செல்வபாண்டி அவர்களே, இந்த இனிய நிகழ்ச்சியில நம்மோடு கலந்து கொண்டு சிறப்பு செய்து கொண்டிருக்கின்ற எனக்கு முன்னால் சிறப்புரையாற்றிய கழக புரட்சி தலைவி பேரவையின் செயலாளரும் மதுரை மண்டல பொறுப்பாளரும் மதுரை புறநகர் தெற்கு மாவட்ட கழக செயலாளருமாகிய அன்பு தம்பி டேவிட் அண்ணாதுரை அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற தேனி வடக்கு மாவட்ட கழக செயலாளர் அன்பு சகோதரர் காசிமாயன் அவர்களே, கழக அமைப்பு செயலாளர் அன்பு சகோதரர் ஸ்டார் ரஃபீக் அவர்களே, திருச்சி புறநகர் தெற்கு மாவட்ட கழக செயலாளர் அன்பு சகோதரர் KVD Kalaiselvan அவர்களே, மற்றும் வருகை புரிந்திருக்கின்ற திண்டுக்கல் கிழக்கு மேற்கு மாவட்டங்களைச் சேர்ந்த மாவட்ட கழக நிர்வாகிகளே, சார்பு அணிகளைச் சேர்ந்த நிர்வாகிகளே, ஆற்றல் மிகு பகுதி கழக செயலாளர்களே, ஒன்றிய கழக செயலாளர்களே, நகர்கழக செயலாளர்களே, பேரூர் கழக செயலாளர்களே, ஊராட்சி மற்றும் கிளைக்கழக செயலாளர்களே, மற்றும் மாவட்ட ஒன்றிய நகர பேரூர் ஊராட்சி கிளைக்கழக நிர்வாகிகளே, சார்பு அணிகளின் நிர்வாகிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, ஊடகத்துறையைச் சேர்ந்த நண்பர்களே, உங்கள் அனைவரையும் திண்டுக்கல் மாநகரில் நீண்ட இடைவெளிக்கு பிறகு செயல் வீரர் கூட்டம் என்ற பெயரிலே நடக்கின்ற இந்த மாபெரும் தொண்டர்களின் பொதுக்கூட்டத்திலே கலந்து கொண்டு சிறப்பு செய்து உங்களை எல்லாம் கலந்து கொண்டு உங்களோடு கலந்து ஆலோசிப்பதிலே மிகவும் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருப்பது ஆலோசனை கூட்டம். இன்னும் இந்த பிப்ரவரி இன்றைக்கு 4 தேதி, இந்த பிப்ரவரி மாதம் இதில் இன்னும் ஒரு 24 25 நாள் தான் இருக்கு. மார்ச் ஏப்ரல் இந்த 90 நாட்கள் நீங்கள் உங்களது சொந்த வேலைகள் மற்ற பணிகளை தயவு செய்து புறம் தள்ளிவிட்டு சற்று ஒதுக்கி வைத்துவிட்டு நாடாளுமன்ற தேர்தலில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகமும் கூட்டணி கட்சிகளும் முத்திரை பதிக்கின்ற விதமாக அவரவர் வசிக்கின்ற பகுதியிலே தேர்தல் பணியை தொடங்கிட வேண்டும். ஏற்கனவே தொடங்கிவிட்டீர்கள் என்பது தெரிந்தாலும் நீங்கள் மும்முரமாக செயல்பட்டு தீய சக்திகளையும் துரோக சக்திகளையும் இந்த பாராளுமன்ற தேர்தலில் வீழ்த்தி காட்ட வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொள்கின்றேன். அண்ணன் நல்லசாமி அவர்கள் உணர்ச்சிகரமாக சொன்னார், புரட்சி தலைவருக்கு எதிராக அன்றைக்கு தீய சக்தி திமுக மாத்திரம்தான் இருந்தது. அதுபோல அம்மா அவர்களுக்கு எதிராக தீய சக்தி திமுக மாத்திரம்தான் இருந்தது, எதிரிகள் மாத்திரம்தான் இருந்தார்கள். ஆனால் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் எதிரிகளும் துரோகிகளும் இருவரையும் எதிர்த்து நின்று நாம் வெற்றி பெற வேண்டிய ஒரு கால கட்டாயத்திலே இருக்கிறோம். எதிரிகள் 50 ஆண்டுகளாக அவர்கள் எதிரிகள் தான். ஆனால் இன்றைக்கு துரோகிகளாக இருப்பவர்கள் முன்பு நமக்கு நண்பர்களாக இருந்தவர்கள் இன்றைக்கு பணத்திற்கும் பதவிக்கும் சுயநலத்திற்கும் பலியாகி பணம் இருந்தால் போதும், பதவி இருந்தால் போதும் என்று இன்றைக்கு துரோக சிந்தனை உள்ள பழனிசாமி பின்னாலே திரண்டு இருக்கின்ற அவர்களுக்கு தக்க பாடம் புகட்டுகின்ற விதமாக வருங்காலத்திலே எல்லா தேர்தல்களிலும் அவர்களுக்கு நாம் படிப்பினை கற்றுத்தர வேண்டும். ஏற்கனவே சட்டமன்ற பொதுத் தேர்தலில் சில நலம் விரும்பிகள் தீய சக்தி திமுக ஆட்சி பொறுப்புக்கு வந்துவிடக்கூடாது என்பதற்காக நம்மோடு கேட்டுக்கொண்டதன் பேரில நம்மால் திமுக ஆட்சி வருவதற்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் காரணமாக இருக்கக்கூடாது என்கிற ஒரே எண்ணத்தோடு, நல்லெண்ணத்தோடு அந்த துரோகிகளை தாங்கிக் கொண்டு கூட்டணிக்கு நாம் சம்மதித்தாலும் துரோகிகள் அன்றைக்கு பணத்திமிரால், ஆட்சி அதிகாரம் இருந்த திமிரால், துரோக சிந்தனையால், சுயநலத்தால், பதவி வெறியால் எங்கே அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் கூட்டணியில் வந்துவிட்டால் இங்கே உள்ள அம்மாவின் தொண்டர்கள் எல்லாம் அவர்களோடு கைகோத்து விடுவார்களோ, இன்றைக்கு அவர்களையெல்லாம் நாம் கைவசப்படுத்தி வைத்திருக்கிறோம். டெண்டரை காட்டி, ஆட்சி அதிகாரத்தை காட்டி, ஆட்சி அதிகாரத்தின் பலாபலன்களை காட்டி கைவசப்படுத்தி வைத்திருக்கின்ற, கபலீகரம் செய்து வைத்திருக்கின்ற நிர்வாகிகளை எல்லாம் அவர்கள் அங்கே சென்று விடுவார்களோ என்கிற பயத்தில் நம்மோடு கூட்டணி வேண்டாம் என்றார்கள். அவர்களுக்கு பாடம் புகட்டுகின்ற விதமாக ஒவ்வொரு தொகுதியிலும் உங்களுக்கு தெரியும், இங்க ஒரு சட்டமன்ற உறுப்பினராக வந்திருக்காரு, அவர் எத்தனை நூறு கோடி ஆடு வித்து சம்பாதிச்ச பணத்தை செலவு பண்ணாருன்னு உங்களுக்கு தெரியும். கறிக்கடையில் வந்த பணத்தை நல்லசாமி சொன்ன மாதிரி. இன்னொருத்தர் புலி வித்து பரம்பரையா சேர்த்த பணத்தை எத்தனை கோடி செலவு பண்ணி ஆட்சிக்கு மீண்டும் சட்டமன்ற உறுப்பினர்னா எல்லாருக்கும் தெரியும். இரட்டை இலையை புரட்சி தலைவர் கண்டெடுத்த வெற்றி சின்னத்தை, அம்மா அவர்கள் கட்டி காத்த வெற்றி சின்னத்தை காட்டி பணபலத்தால் இந்த முறை வெற்றி பெற்று விட்டார்கள். இனி வருங்காலத்திலே அது நடக்காது, நடக்க விடமாட்டோம். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இருக்கின்ற வரையிலே துரோகம் மீண்டும் தலை தூக்க விடமாட்டோம். அம்மா கொடுத்த ஆட்சியை தவறான முறையிலே பயன்படுத்தி ஊழல் முறைகேடுகளால் கொள்ளையடித்த பணத்தை கொண்டு இன்றைக்கு அம்மாவின் கட்சியை கபலீகரம் செய்து வைத்திருப்பவர்களிடமிருந்து புரட்சி தலைவர் கண்ட இயக்கம், அந்த இயக்கம் துரோகத்திற்கு எதிராக உருவாக்கப்பட்ட இயக்கம், இன்றைக்கு துரோகிகள் கையிலே சிக்கி இருக்கின்ற இயக்கத்தை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தொண்டன் யாரும் மன்னிக்க மாட்டான், அதை மீட்டெடுக்காமல் விடமாட்டான் என்பதுதான் உண்மை.
யாரோ ஒரு சிலர் சுயநலத்தால், சுய லாபத்திற்காக, பதவி வெறியால் விலை போயிருக்கலாம். ஆனால் இங்கே மேடையில் இருப்பவர்களும் சரி, இங்கே வந்திருப்பவர்களும் சரி, இந்த வெயிலிலும் வெளியிலே காத்திருப்பவர்களும் சரி, ஆட்சி அதிகாரம் பழனிசாமி கம்பெனி கையிலே இருந்த பொழுதும் அதையெல்லாம் பெருசுபடுத்தாமல் ஆட்சி அதிகாரத்தின் பலன்களை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு அம்மாவின் உண்மையான இயக்கம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தான் என்பதை உலகுக்கு உணர்த்துகின்ற விதமாக தமிழ்நாடு முழுவதும் லட்சம் லட்சம் தொண்டர்கள் என்னோடு அணிவகுத்தீர்கள். RK நகர் தேர்தலில் அம்மா அவர்கள் மறைவிற்கு பிறகு அந்த இடைத்தேர்தலில் எனது வெற்றிக்காக பணியாற்றியவர்கள் பல பேர் இங்கே வந்திருக்கின்றீர்கள். அம்மா அவர்கள் தொகுதியிலே கிடைத்த வெற்றி சின்னமாகிய குக்கர் சின்னத்தை நீங்கள் பட்டி தொட்டியெல்லாம் கொண்டு சேர்க்க வேண்டும். எப்படி ttv dhinakaran என்கிற உங்களில் ஒருவனான என்னை இந்த 6 ஆண்டுகளிலே பட்டி தொட்டிகள் எல்லாம் என்னை அறிமுகப்படுத்தி இருக்கிறீர்களோ, அதுபோல நீங்கள் திண்டுக்கல் மாவட்டத்திலே ஒவ்வொரு கிராமத்திலும் ஒவ்வொரு தெருவிலும் நகரத்தின் ஒவ்வொரு தெருவிலும் ஒவ்வொரு வீட்டிற்கும் குக்கர் சின்னத்தை, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வெற்றி சின்னமாகிய குக்கர் சின்னத்தை கொண்டு சென்று சேர்க்க வேண்டியது உங்கள் கடமை, பொறுப்பு. இந்த சின்னத்தின் மூலம்தான் இழந்த நமது இயக்கத்தை மீட்டெடுக்க முடியும் என்பதை நீங்கள் நன்காக உணர்ந்து வைத்திருப்பீர்கள். இந்த தேர்தல் நமக்கு நல்லதொரு வாய்ப்பாக கிடைத்திருக்கிறது. கெடுவான் கேடு நினைப்பான், விநாசகாலை விபரீத புத்தி என்பதற்கேற்ப துரோகத்தால் வளர்ந்தவர்கள் இன்றைக்கு அதே துரோகத்தால் வீழப்போகின்ற நேரம் நெருங்கிவிட்டது. இந்த பாராளுமன்ற தேர்தலில் அதை திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதியிலே நீங்கள் நிகழ்த்தி காட்ட வேண்டும். 75 ஆண்டு கால கட்சிக்கும் 50 ஆண்டு கால கட்சிக்கும் இணையாக கடந்த 6 ஆண்டுகளிலே தமிழ்நாடு முழுவதும் கட்டமைப்பை நீங்கள் உருவாக்கி இருக்கிறீர்கள். நமது தொண்டர்களும் நிர்வாகிகளும் புரட்சி தலைவர் காலத்திலிருந்து இந்த இயக்கத்திலே பல்வேறு தேர்தல்களை சந்தித்தவர்கள். புரட்சி தலைவர் மறைவிற்கு பிறகு அம்மா அவர்கள் காலத்தில் பல்வேறு தேர்தல்களை சந்தித்தவர்கள். ஏன் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தொடங்கிய பின்பு பல தேர்தல்களை சந்தித்தவர்கள் இங்கே வருகை புரிந்திருக்கின்றீர்கள். நான் சொல்லித்தான் உங்களுக்கு தேர்தல் பணி எப்படி செய்ய வேண்டும் என்று சொல்ல தேவையில்லை என்பது எனக்கு தெரியும். இருந்தாலும் மெத்தனமாக நீங்கள் இருந்துவிடக் கூடாது. ஒவ்வொரு பூத்துக்கும் 2 பேரை நீங்கள் இப்பொழுதே தயார் செய்து வைக்க வேண்டும். அப்படி உங்களால் அடையாளம் காட்டப்படுகின்ற அந்த 2 பேரும் அவர்கள் உதவியோடு ஒவ்வொரு பூத்திலையும் 10 பேர் நீங்கள் கமிட்டி அமைத்து தேர்தலை சந்திக்கும் பொழுது தேர்தல் பணி எளிதாக இருக்கும்.
மேற்கு மாவட்டத்தில் ஏற்கனவே 5 பேர் ஒவ்வொரு பூத்துக்கும் நிர்வாகிகள் நியமிக்கப்பட்டதாகவும், கிழக்கு மாவட்டத்திலும் 5 5 பேர் ஒவ்வொரு பூத்திலே கமிட்டி மெம்பர்களாக உறுப்பினர்களாக நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் வீடு வீடாக சென்று இப்பொழுதிருந்தே குக்கர் சின்னத்தை ஒவ்வொரு வீட்டிலும், ஏன்னா குக்கருங்கிறது ரொம்ப எளிமையான சின்னம், அது இல்லாத வீடே இருக்காது. அது பணக்காரர்கள் வீடாக இருந்தாலும் சரி, ஏழை எளியவர்கள் வீடாக இருந்தாலும், ஜாதி மதத்திற்கெல்லாம் அப்பாற்பட்டு எல்லா வீட்டிலையும் குக்கர் இருக்கும். அந்த குக்கரை பார்த்தால் அவர்களுக்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் துரோகத்தை வீழ்த்த வந்திருக்கின்ற இயக்கத்தின் சின்னம் என்பதை அவர்களுக்கு நினைவுபடுத்துகின்ற விதமாக நமது இயக்கத்திலே நிறைய பெண்மணிகள், சகோதரிகள் நிர்வாகிகளாக இருக்கிறீர்கள். அவர்கள் திண்ணை பிரச்சாரத்திலே ஈடுபட வேண்டும். இன்றைக்கு நமது நிர்வாகிகளிடம் தகுதியும் திறமையும் இருக்கிறது. ஆனால் இங்கே உள்ளவர்களிடம் கொள்ளையடித்த பணம் மாத்திரம் இல்லை, அதை வைத்திருப்பவர்களால் இனி வருங்காலத்திலே வெற்றி பெற முடியாது என்பது உங்களுக்கு தெரியும். பழனிசாமி ஆட்சி பொறுப்பில் இருந்தப்ப 2019 பாராளுமன்ற தேர்தலில் ஏதோ ஒரு தொகுதியில் சகோதரர் பன்னீர்செல்வத்தின் மகன் தான் வெற்றி பெற்றார். எவ்வளவு 100 கோடிகள் ஒவ்வொரு தொகுதியிலும் எவ்வளவு கோடிகள் செலவு செய்தும் வெற்றிக்கு பெற முடியல. சட்டமன்ற பொது தேர்தலையும் ஒவ்வொரு தொகுதி இங்க நிற்கிறார கறிக்கடைக்காரர் எவ்வளவு செலவு பண்ணாருன்னு உங்களுக்கு தெரியும். அவர்களால் ஆட்சி பொறுப்புக்கு வர முடியவில்லை. அதன் பிறகு நடந்த நகர்மன்ற பொது தேர்தல்கள்ல, நகராட்சி தேர்தல்கள்ல கோடி கோடியாக பண செலவு செய்தும் அவர்களால் வெற்றி பெற முடியவில்லை. இனி துரோகிகள் கையிலே இருக்கிற பணத்திற்கு மக்கள் மதிப்பு கொடுக்க மாட்டார்கள் என்பது உங்களுக்கு நன்றாகவே தெரியும். காரணம், இது மக்களின் வரிப்பணம். பழனிசாமி ஆட்சியிலே நடைபெற்ற முறைகேடுகளுக்கும் ஊழல்களுக்கும் எடுத்துக்காட்டுகளாக இன்றைக்கு பல்வேறு வழக்குகள் அவர்கள் மீது இன்றைக்கு போடப்பட்டிருப்பது தெரியும். இவங்களுக்கெல்லாம் ஏற்கனவே என்ன அரசியலுக்கு வந்தப்பையும் சரி, அதுக்கப்புறமா இவங்களுடைய நிதிநிலை என்னன்னு உங்களுக்கு தெரியும். ஏன்னா நீங்களாம் அவர்களெல்லாம் பார்த்து வந்திருக்கீங்க. இன்னைக்கு பேசுவாங்க. பேரறிஞர் அண்ணா சொன்னார், இப்படிதான் எதிரிகளும் துரோகிகளும் அவர்கள் நம்மை தாக்கி பேசுவதிலே அவர்கள் எனர்ஜி எல்லாம் வீணாகட்டும், நீங்கள் முன்னேறுவதிலே இயக்கத்தை வெற்றி பெறச் செய்வதிலே கவனம் செலுத்துங்கள், அவர்கள் தானாக அடங்கி விடுவார்கள், காலம் அவர்களுக்கு பதில் சொல்லும். காரணம், நாம் நேர்மையான பாதையிலே செல்கிறோம். யாருக்கும் துரோகம் செய்யல, யாரையும் துரோகம் செய்து பதவி வாங்கல, நம்ம யாரையும் ஏமாற்றவில்லை. அம்மாவின் கொள்கைகளையும் லட்சியங்களையும் தொடர்ந்து அடுத்த நூற்றாண்டுக்கு கொண்டு செல்கின்ற கடமையில் அம்மாவின் திருப்பெயரில அம்மாவின் திருவுருவத்தை தாங்கிய கொடியோடு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தொடங்கப்பட்டிருக்கிறது.
இந்த இயக்கம் தீய சக்திகளையும் துரோக சக்திகளையும் வீழ்த்த வந்த இயக்கம் என்பதை வருங்காலத்திலே நாம் நிரூபித்து காட்ட வேண்டும். இன்றைக்கு பழனிசாமி செய்த ஊழல் முறைகேடுகளால் மக்கள் கொதிப்படைந்து திமுக திருந்தி இருக்குன்னு அவங்க கையில ஆட்சியை கொடுத்தாங்க. தேர்தல் நேரத்தில் சொன்ன வாக்குறுதிகளை எல்லாம் நிறைவேற்றாமல் காற்றில் பறக்க விட்டுட்டு இன்றைக்கு அதற்கு மாறாக இன்றைக்கு விலைவாசி உயர்வு, அதை கட்டுப்படுத்த முடியவில்லை. சொத்து வரி உயர்வு, இன்னும் மின்சார கட்டண உயர்வு, பஸ் கட்டண உயர்வு, பால் விலை பொருள்கள் விலை உயர்வு, இன்னும் என்னென்னமோ இன்றைக்கு இவர்கள் ஆட்சியில மக்கள் எதிர்பார்த்ததையெல்லாம் பொய்ப்பிக்கின்ற விதமாக எதற்காக ஆட்சியை கொடுத்தார்களோ இவர்கள் திருந்தி இருப்பார்கள் என்று திமுகவின் ஆட்சி கொடுத்தார்கள். ஆனால் திமுக திருந்தவே மாட்டோம் என்பதை நிரூபிக்கின்ற விதமாக 3 ஆண்டுகளாக அவர்கள் ஆட்சி நடைபெற்றிருக்கு. இப்ப ஏதோ கூட்டணி பலம் இருக்கு, ஓட்டுக்கு 1000 ரூபாய் கொடுத்து ஜெயிச்சிடலான்னு திமுக பகல் கனவு காணுது. அந்த தீய சக்தி திமுகவிற்கும் துரோக சக்தி பழனிசாமி கம்பெனிக்கும் மாற்று சக்தியாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை தமிழ்நாடு முழுவதும் மக்கள் உணர்ந்து வருகிறார்கள். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம்தான் இந்த தீய சக்திகளுக்கும் துரோக சக்திகளுக்கும் சரியான மாற்று இயக்கம் என்பதை தமிழ்நாடு முழுவதும் ஜாதி மதத்திற்கு அப்பாற்பட்டு மக்கள் உணர தொடங்கிவிட்டார்கள். அதை சரியாக பயன்படுத்தி மக்கள் நலனிலே அக்கறை உள்ள இயக்கம், இளைஞர் பட்டாளம் அதிகமாக உள்ள இயக்கம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம். இங்கே வந்திருப்பவர்கள் இது காசுக்காக கூடின கூட்டம் கிடையாது. இங்கே வந்திருப்பவர்கள் தானாக கூடிய கூட்டம். இது கூட்டப்பட்ட கூட்டம் அல்ல. அப்படி கூட்டியிருந்தா பழனிசாமி பேசிட்டு இருக்கப்ப எப்படி காலிச்சர்கள்ட்ட பேசுவாங்களோ அது மாதிரி நான் பேசிட்டு இருக்க சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும். இந்த கடுமையான வெயில்லையும் அங்க கொடைக்கானல் மலையிலேருந்து இங்க பழனியிலேருந்து இந்த பக்கம் வத்தலங்குண்டிலேருந்து இன்னும் ஒவ்வொரு பக்கம் சிறுமலை வரைக்கும் எல்லா பகுதியிலேருந்து வந்திருக்கீங்க. எல்லாம் 7 மணிக்கே கிளம்பியிருப்பீங்க, எனக்கு தெரியும். ஆனால் எவ்வளவு எழுச்சியோடு இங்கே என்னதான் ஃபேன் ஓடினாலும் வேர்க்குது. பிப்ரவரி மாதமே வெயில் ஆரம்பிச்சிட்டு மேடையிலே உட்கார முடியல. இங்கே ஏதாவது மெஷின்லாம் வச்சிருக்காங்க. ஒன்று மேடையில எவ்வளோ நிர்வாகிகள் கூட்டம் இங்கே. இதுல ஒரு பொதுக்கூட்டம் நடத்திடலாம் போல இருக்கு. இந்த கட்சியை பார்த்து சில பேர் பயத்துல பேசுறாங்க, புரியுதா? வயசாயிட்டு வயசானது தப்பா சொல்ல, முதுமையை தப்பா சொல்ல, ஆனா நினைவு தப்பிட்டு செய்த பாவம் எல்லாம் திரும்பும்ல. அதனால ஓட்டு காமெடியன் மாதிரி பேசுறாங்க. ஸ்டாலினை முதல்வர் வாக்குவோன்னு பேசுற ஆள் பேச்செல்லாம் நீங்க பெருசா எடுத்துக்காதீங்க. ஏன்னா துரோகம்தான். யாரு கண்டா எங்களை கேஸ் போடாதீங்க, உங்களுக்கு ஓட்டு கேட்கிறேன்னு கூட இந்த ஆளுங்க சொல்லுவாங்க. இவர்களை பத்தி நமக்கு தெரியாதா?
இவர்கள் பேசுகிற பேச்செல்லாம் நீங்கள் பெருசாக எடுத்துக்கக்கூடாது. என் கூட இருக்கிற முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் பல பேர் இன்னும் நிர்வாகிகளாக இருக்காங்க. 1-2 விலை போயிடும் இதே மாதிரி ஆளுகள்கிட்ட, அதை போய் நம்ம பெருசாக எடுத்துக்க முடியுமா? இன்றைக்கு அந்த விலை போனதுகள் கட்சியை விட்டு போன காரணத்தினால்தான் இன்றைக்கு நம்ம மாவட்டம் வந்து எழுச்சியாக இருக்கு. சில பேர் இங்கே இருந்தப்ப எனக்கு தெரிஞ்சு அந்த நிலக்கோட்டை தொகுதியையும் ஆத்தூர் தொகுதியையும் எவ்வளோ நிர்வாகிகள்லாம் ஒதுங்கி வீட்டில் போய் உட்கார்ந்துருந்தாங்க. இப்பொழுதுதான் செல்லப்பாண்டி வந்த பிறகுதான், நல்லசாமி வந்த பிறகுதான் என்று அவர்களெல்லாம் வீடு வீடாக சென்று சந்தித்து இன்றைக்கு 7 தொகுதிகளிலும் பரபரப்பாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் செயல்பட்டு கொண்டிருக்கின்றது என்று காரணம், அதற்கு காரணம் அண்ணன் நல்லசாமியும் தம்பி செல்லப்பாண்டியும் அவர்களோடு தோளோடு தோள் நின்று பணியாற்றுகின்ற பகுதி கழக செயலாளர்கள், நகர் கழக செயலாளர்கள், ஒன்றிய கழக செயலாளர்கள், பிற அணி செயலாளர்கள், நிர்வாகிகள், பேரூராட்சி செயலாளர்கள் போடாமல் இருந்த இடத்துல எல்லாம் இப்ப பேரூராட்சி நிர்வாகிகளை அமைச்சிட்டு இருக்காங்க. சரியா? ஏன்னா இவ்வளவு பேர் வந்துருவாங்களா? இல்ல காசு கொடுத்தா அந்த அங்க வந்து நின்றுட்டு எப்போ போயிருப்பாங்க 9 மணிக்கெல்லாம். உண்மையா இல்லையா? இந்த டாக்டர் இளம்வழுதி, நான் எம்பி இருந்த காலத்திலேருந்து கட்சியுடைய நிர்வாகி. 99 நான் எம்பியா இருந்தப்ப அந்த நிர்வாகி இந்த மேல்மலை கீழ்மலை கொடைக்கானல்ல வந்திருக்காங்க. அவசியம் வர்றேன், தேர்தலுக்கு முன்பு நான் கொடைக்கானல் வர்றேன், உங்களை எல்லாம் சந்திக்க. நம்மளோட ஸ்ட்ராங்கா இருக்காங்க. அதுபோல நிறைய புதியவர்கள், இளைஞர்கள் இங்கே இந்த இயக்கத்தில் தமிழ்நாடு முழுவதும் எங்கு சென்றாலும் இளைஞர் பட்டாளம் அதிகமாக உள்ள இயக்கம். எப்படி அனுபவஸ்தர்கள் நிறைய பேர் இருக்கீங்களோ, அம்மா காலத்தில் தலைவர் காலத்திலேருந்து பணியாற்றியவர்கள் எப்படி இருக்கிறீர்களோ அதற்கு இணையாக இளைஞர்களும் இன்றைய இயக்கத்திலே இன்றைக்கு பணியாற்றுகிறார்கள். பிற இயக்கங்களிலேருந்து வந்து பணியாற்றுபவர்கள், பதவியில் இருப்பவர்கள் இருக்கார்கள். இது ஒரு புதிய சக்தியின் சங்கமமாக, இது தீய சக்தியையும் துரோக சக்தியையும் வீழ்த்துகின்ற ஒரு மனித சக்தியின் கூட்டமாக இன்றைக்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஏதோ 2 தேர்தலில் நம்மால் வெற்றி பெற முடியவில்லை, அதனால நம்மளை பார்த்து கை தட்டியவர்கள் எல்லாம் இன்றைக்கு எப்படி நிற்கிறாங்கன்னு தெரியும். ஏன்னா இதற்காக கூடிய கூட்டமா இது. அம்மாவுடைய கொள்கைகளையும் லட்சியங்களையும் தொடர்ந்து கொண்டு செல்வதற்காகவும் அம்மாவின் உண்மையான ஆட்சியை அமைத்து அம்மா அவர்கள் விட்டு சென்ற திட்டங்களை எல்லாம் நிறைவேற்றுவதற்கும் அம்மாவின் கனவுகளை எல்லாம் நிறைவேற்றுவதற்காகவும் உருவாக்கப்பட்ட இந்த இயக்கம் யாரோ ஒரு சில ஓடுகாலிகள் விலை போவதால் இந்த இயக்க தொண்டர்கள் ஓய மாட்டார்கள். இன்றைக்கு தெரியும், டேவிட் அண்ணாதுரை மாவட்ட செயலாளர் இருக்காரு. அங்க ஒரு ஒரு 2 பேர் விலை போயிட்டாங்க. இப்ப உசிலம்பட்டி நகரம் எப்படியோ இந்த பைபாஸ் பண்ணி இது போடுவாங்கல்ல, இந்த ஆஞ்சியோகிராம் பண்ணி ஸ்டண்ட் போட்டால் எப்படி பிளட் ஃப்ளோ இருக்குமோ, அங்கே டவுன்லேயே 3 ஆஃபீஸ் போட்டாங்களா அங்கே சொல்றாரு. இப்படிதான் அது மாதிரி தான் தேனியிலேருந்து ஒருத்தர் பின்ன போனார். இன்றைக்கு தேனி மாவட்டம் காசி மாயனும், நான் பாராளுமன்ற வேட்பாளராக வந்தப்ப ஒன்றிய செயலாளர் இருந்த சின்னமனூர் முத்துசாமி இன்றைக்கு சிறப்பாக கொண்டு செல்றாங்க. யாரோ ஒரு சில பேர் தடையாக இருந்தவர்கள் உண்மையிலேயே அந்த தடை கற்கள் விலகி இயக்கம் இன்றைக்கு பேராற்றலோடு செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. அவங்க பேசுறவங்க தூற்றுபவர்கள் தூற்றட்டும், அதெல்லாம் முடிந்து போக போகிற அடங்க போகின்ற விளக்குகள் அது அப்படிதான் எரிஞ்சுக்கிட்டு இருக்கும். நம்மெல்லாம் தொடர்ந்து ஒளி கொடுக்க போகின்ற தமிழ்நாட்டு மக்களுக்கு வெளிச்சமாக இருக்க போகின்ற இயக்கம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம். அதனால இந்த திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதியில அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் போட்டியிட்டாலும் சரி, கூட்டணி கட்சியைச் சேர்ந்த வேட்பாளர் போட்டியிட்டாலும் சரி, அதில் நீங்கள் சிறப்பாக பணியாற்றி இந்த தேர்தலிலே வெற்றி முத்திரை பதிப்பதற்கு அனைவரும் ஒற்றுமையுடன் செயல்பட வேண்டும். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிர்வாகிகளும் தொண்டர்களும் தேர்தல் முடிந்த பிறகு சிறப்பாக செயல்பட்டார்கள் என்று அனைவரும் பாராட்டுகின்ற விதமாக நீங்கள் செயல்பட வேண்டும் வேண்டும் என்று கேட்டு, பல பகுதியிலேருந்து வந்திருக்கீங்க, உங்களுக்கெல்லாம் மதிய உணவு ஏற்பாடு செய்திருக்காங்க நல்லுச்சாமியும் செல்லப்பாண்டியும். அதையெல்லாம் பெற்றுக்கொண்டு பத்திரமாக அவரவர்கள் இருப்பிடம் சென்று சேர வேண்டும் என்று உங்களை மீண்டும் பணிவன்போடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.